ட்ரம்ப் வந்து நேற்று நைட்டு வந்து சாப்பிடாம இருக்கிறாரு. புதின் வந்து அவர் உடனே இம்மீடியட்டாக இந்தியாவை தொடர்பு கொண்டு விஜயை பார்த்து கவலைப்படாதீங்க, நாங்கள் இருக்கிறோம், தேவைப்பட்ட ஆள் கப்பல் அனுப்புகிறோம்,
vijay ரத்தத்தை அந்த நக்குற சினிமா அதுக்கு வந்து பயங்கரமா எதிர்ப்பு தெரிவிச்சிட்டு இருக்காங்க.
ஏதாவது திங்குன்னு வாங்கி தின்ற, அதை ஏன்டா பிடிச்சி நக்கிக்கு தின்ற அப்படின்ற மாதிரி தான் இன்னைக்கு ட்ரோல் ஆகுது. அவங்க என்ன கேட்குறாங்கன்னா, எங்களுக்கு டுவெண்ட்டி ப்ளஸ் எயிட்டி டிஸ்ட்ரிபியூஷன் தரப்புக்கு டுவெண்ட்டி பர்சன்ட் தான் தேட்டர் ஓனர் தரப்பு. அப்போ இதுலேயே எங்களுக்கு டுவெண்ட்டி ஃபைவ் கொடுங்க, தேர்ட்டி கொடுங்க. விஜயும் இந்த படத்துக்கு ஒரு ப்ரொடியூசர், விஜயினுடைய மேனேஜர் ஜெகதீஷ் பழனிசாமி இந்த படத்துக்கு கோ ப்ரொடியூசர். மத உணர்வை புண்படுத்துற மாதிரியான ஒரு வார்த்தை இருக்கு அப்படிங்கிறாங்க. அப்புறம் ஒரு ராணுவத்தினுடைய ஒரு பேஜ் ஏதோ ஒன்று போட்டிருக்கிறாரு, அதெல்லாம் இப்போ இருக்க சொன்னதாக தான் தகவல்.
pongal முடிகிற வரைக்குமே ரிலீஸ் பண்ண மாட்டாங்க.
அவங்களுடைய தீர்மானமே அதுதான், படத்தை வந்து தள்ளி போட்டு சோலா வரணும்.
நம்ம வீட்டு பிள்ளை படத்தோட சீன்லாம் இருக்கு.
நான் ஆணையிட்டால் பாட்டை வந்து அவர் பாடிக்கிட்டே வருவார். சிபிஐல போய் சொல்ல முடியுமா நீங்க எங்களை பழி வாங்காதீங்கன்னு வீடியோ போட முடியுமா?
பராசக்திக்கு இதுக்கு லக்கான ஒரு விஷயமா எடுத்துக்கலாம்.
இல்லை, அதுலேயே ஒன்றும் சென்சார் வருமா? எடுத்தோடனே கேட்குறாரு, டெல்லி மட்டும்தான் இந்தியாவான்னு கேட்குறாரு. அந்த ஒரு டைலாக்கே சென்சார் ஆகுமான்னு தெரியல. அப்படி இருந்தும் அவங்க ரிவைசிங் கமிட்டி போயிருக்கிறாங்க.
Kaantham Media நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் விஜய் யாஸ்மின். இன்னைக்கு நம்மளோட கெஸ்ட் பத்திரிகையாளர் zubair சார் அவர்கள் தான். வணக்கம் சார், எப்படி சார் இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்கேன்.
சார், உலகம் முழுக்க கொண்டாடப்பட்டு ரொம்ப வெயிட் பண்ண படம் jananayagan, அது இப்போ டேட்டே தள்ளி போயிடுச்சு. எதனால, என்ன ரீசன் சார்?
பெரிய சோகம் தான் அது. அது உலகம் முழுக்க வந்து இன்னைக்கு ஒரு பெரிய ஒரு சோகத்தில் ஆழ்ந்திருக்கு. ட்ரம்ப் வந்து நேற்று நைட்டு வந்து சாப்பிடாம இருக்கிறாரு. புதின் வந்து அவர் உடனே இம்மீடியட்டாக இந்தியாவை தொடர்பு கொண்டு விஜயை பார்த்து கவலைப்படாதீங்க, நாங்கள் இருக்கிறோம், தேவைப்பட்ட ஆள் கப்பல் அனுப்புகிறோம் அப்படின்னு அவர் அந்த பக்கம். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா சவுதி மன்னர் வந்து ப்ரோக்ராம்லாம் கேன்சல் பண்ணிட்டாராம். என்னன்னு கேட்டிருக்காங்க, jananayagan படம் இது இல்லைன்னு. அப்புறம் இந்தியாவுக்கு வர வெளிநாட்டு சுற்றுலா பயணிகள்லாம் விசா டிக்கெட்டை கேன்சல் பண்ணிட்டாங்களா jananayagan படம் ரிலீஸால் அப்படின்னு ஆளாளுக்கு சொல்லிட்டு இருக்காங்க. அது மாதிரி எதுவுமே நடக்கலை. படம் வந்து சென்சாரில் இவங்க செஞ்ச பிரச்சனை, அதுவும் வேணும்னே திட்டமிட்டே பண்ணியிருக்கிற மாதிரி தான் தோணுது. அந்த படத்தை பொறுத்த வரைக்கும் ட்ரெய்லர் ரிலீஸ் ஆனதுக்கு பிறகு பவன் கசேரி படத்தை தான் நீங்கள் வந்து அப்படியே எடுத்து வச்சிருக்கீங்களா, இதுக்காடா இவ்வளோ நாளாக உட்காந்து ஒட்டிகிட்டு இருந்தீங்க, இதைத்தான் நீங்கள் நைட்லாம் ஒட்டினீங்களா அப்படின்னு பரவ முடியுமா கேட்ட மாதிரி இந்த படத்தை தான் நீங்கள் ஒரு வருஷமாக எடுத்தீங்களா அப்படின்னு மக்கள் கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. Scene by scene, shot by shot எடுத்து அதை போட்டு டீகோட் பண்ணி மக்கள் வந்து சோசியல் மீடியாவில் ட்ரோல் ஆன பிறகு இந்த படம் வந்து ரிலீஸ் ஆனால் வந்து நமக்கு வந்து சிக்கல் வருமா, படம் ஓடுமா, வேறு வேறு ஏதாவது ட்ரோல் ஆயிருமா அப்படிங்கிற ஒரு சந்தேகம் அவங்களுக்கு இருக்குது. அதுக்கப்புறம் சென்சாரில் போயிருக்கிறாங்க. சென்சாரில் ரிவைசிங் கமிட்டி போயிருக்கு. அவங்க ரெண்டு சென்சார் தரப்புலையும் இவங்க தரப்புலையும் சொல்கிறப்படுறதை பார்க்குறப்ப ஏதோ ஒரு நாடகத்தை இவங்க அரங்க அரங்கேற்ற போகிறாங்க, பண்ணிட்டு இருக்கிறாங்க, ஒரு ட்ராமா வந்து போட்டுட்டு இருக்காங்க. இந்த படம் சென்சாரில் மாற்ற அளவுக்கு ஒருத்து கிடையாது. ஒரு பெரிய ஒரு வரலாற்று ரீதியான ஒரு படம் பண்ணியிருக்கோம்.
சார், அந்த ரீமேக் படத்துக்கு தான் இவ்வளோ பிரச்சனை வந்துட்டு இருக்கு.
ஒரு இந்த இந்த பரீட்சை வேடா நீங்கள் உடைச்சிங்க அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. அப்போ அந்த அளவுக்கு இந்த படம் சென்சாரில் மாற்ற அளவுக்கு ஒரு ஹிஸ்டாரிக்கல் படமோ, ஒரு உண்மை சம்பவத்தை தழுவி எடுக்கப்பட்ட படமோ, இல்லை ஆளுகின்ற மத்திய அரசை எதிர்நோக்கி கேட்கக்கூடிய ஒரு படமோ கிடையாது. இது ஒரு ஆக்ஷன் படம். இந்த படத்தில் ஒரு பத்து பேரை அடிக்கிறாரு, ஒரு பத்து பஞ்ச் டைலாக் பேசுகிறாரு, ஒரு டான்ஸ் குத்தாட்டம் போகிறாரு. இந்த படம் சென்சார் போர்டில் ரிவைசிங் கமிட்டி அனுப்புகிற அளவுக்கு இந்த படம் ஒர்த்து கிடையாது. அது அது வந்து எல்லாருக்குமே தெரியும் தமிழ்நாட்டில் இருக்கு. அப்புறம் ஏன் இந்த படத்தை நிப்பாட்டிங்க? பாஜக சதி, பாஜக தான் பின்னாடி இருந்து விஜயினுடைய அரசியலை எழுச்சியை பிடிக்காம பண்ணிட்டு இருக்காங்கன்னா அப்படின்னு ஒரு வாதத்துக்கு அவங்க சொன்னால் கூட, இதே பாஜக பாஜக தான் நீங்கள் கேட்குறப்பெல்லாம் உங்களுக்கு தனியார் சார்ட்டர் ஃப்ளைட்டில் போகிறதுக்கு அனுமதி கொடுக்குது. ஒரு நாட்டு இப்போ சமீபத்தில் மலேசியாவுக்கு போயிட்டு இருந்தார். மலேசியாவுக்கு ஆடியோ லான்ச்சுக்கு சார்ட்டர் ஃப்ளைட்டில் போனார். சார்ட்டர் ஃப்ளைட்டில் ஒரு நாட்டை விட்டு ஒரு நாட்டுக்கு போகிறதா இருந்தால் ஏகப்பட்ட ஃபார்மாலிட்டிஸ் இருக்குது. அந்த ரெண்டு நாடும் வந்து பெர்மிஷன் கொடுக்கணும், கிளியரன்ஸ் பண்ணணும், இமிகிரேஷன் கிளியரன்ஸ் பண்ணணும், ஏவியேஷன் கிளியரன்ஸ் பண்ணணும், நிறைய ஃபார்மாலிட்டிஸ் இருக்குது. அந்த ஃபார்மாலிட்டிஸ்லாம் அவங்க பாஜக அரசாங்கம் பண்ணி கொடுக்குது. நீங்கள் கேட்டோடனே ஒய் பிரிவு பாதுகாப்பு கொடுக்குது, சென்சார் சர்டிஃபிகேட் கொடுக்க மாட்டாங்களா? அப்போ அதுவும் பொய். அப்போ இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து இந்த படத்தை தள்ளி போடுவதற்காக நடத்தக்கூடிய ஒரு நாடகம், திட்டமிட்டே டிவிకేவும் சேர்ந்து பண்ணக்கூடிய பொலிட்டிக்கல் ட்ராமா தான் இந்த படத்தினுடைய இப்போ நடக்கக்கூடிய சம்பவம்.
யாரு? பாஜக.
இது தெரியாமல் வந்து அவர் பண்ணுறாரு தப்பு, இவர் பண்ணுறாரு தப்பு, அதெல்லாம் வந்து சொல்லக்கூடிய செய்தியா இந்த படம் வந்து இதான் சொல்ல, இதுதான் இவ்வளோதான், இதுதான் நடந்த விஷயம். ரெண்டு பேரும் சேர்ந்து பண்ணக்கூடிய சோலோவாக படம் வரணும், ஆயிரம் தேட்டரில் போடணும், பெரிய அளவில் லாபம் சம்பாதிக்கணும் அப்படிங்கிறது தான் அவங்களுடைய நோக்கம்.
சார், இது எப்படி சார் அவங்களோட படம் வரலன்னா அவங்களே அது ஏதோ த தன் தலையில தானே மண்ணை வாரி போட்டுக்கிற மாதிரி எல்லா நேரமும் இவங்களே ட்ராமா பண்றாங்க, டிவிக்கேவே ட்ராமா பண்ணுது அப்படின்னா அவங்க எதுக்கு பண்ணணும் அந்த ஒரு
இப்போ வந்தால் நானூறு படம், நானூறு தேட்டர் ஐநூறு தேட்டர் தான் வரும். இப்போ அடுத்த மாதமாக ஒரு ஒரு வாரம் தள்ளி வந்து ஆயிரம் தேட்டர் கிடைக்கும்ல. இப்போ இந்த படம் இந்த படம் வந்து vijay எடுக்க vijay நடிச்சிருக்கக்கூடிய படம், vijay ரசிகர்களுக்கு உற்சாகமான படம். இந்த படம் நல்லா இருந்தால் காமன் ஆடியன்ஸ் உள்ளே போவாங்க, ஓகேவா? இப்போ இந்த படம் வந்து மூணு நாள் ஃபுல்லாயிரும். மூணு நாள் அறநூறு தேட்டரு புக் ஆகுறது வருமானமா? மூணு நாளில் ஆயிரம் தேட்டர் புக் ஆகுறதுல வருமானமா?
ஆ வந்துட்டு
ஆயிரம் தேட்டர் தான். அப்போ ஆயிரம் தேட்டர் இப்போ இங்கே இருக்கா? இல்லை.
ம்
சோலா வந்து ஆயிரம் தேட்டர் கிடைக்குமா? கிடைக்கும்.
அப்போ இப்போ ஜனநாயகனுக்கு அந்த அறநூறு முந்நூறு தேட்டர்ஸ் கிடைக்கிறதுக்காக பராசக்தி வர்றதுனாலன்னு எடுத்துக்கலாமா நம்ம?
பராசக்தி பராசக்தி படமாக எந்த படமானாலும் வருமே. பராசக்தியை விட்டுருங்க, ஏதோ காலங்காலமாக தீபாவளி பொங்கலுக்கு நாலு படம் வரும். இப்போ சுருங்கி போய் ரெண்டு படம் தான் வருது. இப்போ ரெண்டு படம் வருது, பராசக்தி வரல, வேற ஒரு படம் வருதுன்னா கூட அதுக்கு ஒரு முந்நூறு முந்நூறு தேட்டர். இந்த படத்தை அதே தேட்டர் கொடுக்க போறாங்க. jananayaganக்கு அவங்க புக் பண்ணிருக்க தேட்டர் பிரகாரம் அறுநூறு தேட்டர் புக் பண்ணிருக்காங்க. அது ஒரு முந்நூற்றம்பது தேட்டர் நானூறு தேட்டர் தான் ஜன பராசக்தி புக் பண்ணியிருக்காங்க. ரெண்டுமே பிரச்சனை. அப்புறம் தேட்டர் ஓனருக்குமே இந்த படத்துக்கு பிரச்சனை இருக்குது. அவங்க என்ன கேட்குறாங்கன்னா, எங்களுக்கு twenty plus eighty eighty percent eighty eighty percentage வந்து டிஸ்ட்ரிபியூஷன் தரப்புக்கு, டுவெண்ட்டி பர்சன்ட் தான் தேட்டர் ஓனர் தரப்பு. அப்போ இதுலேயே எங்களுக்கு டுவெண்ட்டி ஃபைவ் கொடுங்க, தேர்ட்டி கொடுங்க, இந்த டுவெண்ட்டி பர்சன்ட் தான் நாங்கள் வாடகை கட்டணும், சம்பளம் கொடுக்கணும், கரண்ட் பில் கொடுக்கணும், இவ்வளோ செலவு இருக்குது எங்களுக்கு, மெயின்டெனன்ஸ் செலவுலாம் இருக்குது, அப்போ டுவெண்ட்டி ஃபைவ் கொடுங்கன்னு கேட்குறாங்க. இப்போ இவங்க டுவெண்ட்டி தான் தருவோங்கிறாங்க. இப்போ இந்த டிஸ்ட்ரிபியூட்டருக்கும் தேட்டர் ஓனர்ஸ்க்கும் பராசக்தி தயாரிப்பாளருக்குமே இந்த பஞ்சாயத்து இருக்குது. படமும் மூணு மணி நேரம், மூணு மூணு மணி நேரம் மூணு நிமிஷம் இருபத்தெட்டு நிமிஷம் இருபத்தெட்டு செகண்டு. அப்போ தேட்டர் ஓனர் சொல்கிறாங்க, இந்த படத்தை வந்து நாங்கள் வந்து மூணு ஷோ தான் போட முடியும் ஒரு நாளைக்கு, நாலு ஷோ போட முடியாது. ஒரு மூணு மணி நேரம் போனோம், ஆஃப் அன் ஹவர் பிரேக்னா கூட ஒம்பது மணி நேரம் பன்னெண்டு மணி நேரம் வந்துடும். அதுக்கு மேலே அதுக்கு மேலே போட முடியாது, நாலு ஷோ போட முடியாது. அப்போ எங்களுக்கு அதுவும் லாஸ் தானே. ஒரு டிக்கெட்டில் ஒருத்தர் வந்து மூன்றரை மணி நேரம் உட்கார வைக்க முடியுமா? இதெல்லாம் இருக்குல்ல ப்ராக்டிக்கலாக. அப்போ இதெல்லாம் தெரிஞ்சு தான் அது ஒரு சிக்கல் போயிட்டு இருக்கு. தேட்டர் ஓனர்ஸ் பிரச்சனை இருக்குது, இந்த பக்கம் டிஸ்ட்ரிபியூஷன் தரப்புல சிக்கல் இருக்குது, படமும் வந்து ட்ரோலாக போயிட்டுருக்கு, தேட்டர்ஸும் கம்மியாக கிடைக்குது. எல்லாம் கால்குலேட் பண்ணி பார்த்தாங்க. சரி ஓகே, நம்ம சோலோவாக வருவோம், தனியாக வருவோம், ஆயிரம் தேட்டரில் போடுவோம், இந்த மூணு நாளைக்கு எப்படி ரசிகர்கள் ஃபுல் பண்ணிடுவாங்க, அப்போ மொத்த காசை எடுத்துடலாம். ஏன்னா இதுவும் விஜயும் இந்த படத்துக்கு ஒரு ப்ரொடியூசர், விஜயினுடைய மேனேஜர் ஜெகதீஷ் பழனிசாமியும் இந்த படத்துக்கு கோ ப்ரொடியூசர். ஜெகதீஷ் பழனிசாமி ப்ரொடியூசர்னா vijay தான் ப்ரொடியூசர். எப்பயுமே அவங்க ஒரு ஆள் அப்படியே டம்மியாக போட்டு வச்சுருப்பாங்க. அந்த மாதிரி இந்த படத்தில் one of the producer Vijay. அப்போ விஜய்க்கு வருமானம் போகுது. அப்போ பாஜகவும் அவரும் ஏற்கனவே ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்கில் இருக்கிறாங்க. அப்போ இந்த படத்தை நீங்கள் நீங்கள் தொட்டியை புள்ளையை கிள்ற மாதிரி கிள்ளுங்க, நான் அழுகுற மாதிரி அழுகுறேன், த தள்ளி போகிற மாதிரி போயிடும். அவர் ரெண்டு பேரும் சேர்ந்து நடத்தக்கூடிய ஒரு ட்ராமா தான் இது.
ஆனா இது படம் வருது, ரிலீஸ் ஆக போகுதுன்னு சொல்லும் போதே ஜனநாயகனுக்கு முதல் நாள் ஆயிரம் தேட்டர்ஸ் கொடுக்கறதாவும், தேட்டர்ஸ் முழுக்க, ஏன்னா இது உலகம் முழுக்க வருது இல்லையா? அப்படி இருக்கும்போது அவங்க எதுக்கு இந்த ஒரு சின்ன ரீசனை எடுத்துக்க வாய்ப்பு இருக்கா?
சின்ன ரீசன் இல்லை, நான் சொல்கிறது இவ்வளோ ரீசன். படம் வந்து vijay ரசிகரை தாண்டி காமன் ஆடியன்ஸுக்கு இந்த படம் போகாதுங்கிறாங்க, ட்ரோல் ஆயிரும்ன்றாங்க. இந்தியன் டூ மாதிரி ட்ரோல் ஆயிரும், சீன் பை சீன் எடுத்து போட்டுருவானுங்க, வசனமாக பேசிட்டு இருக்காரு, ஃபைட் சீனாக பண்ணிட்டு இருக்காரு. ஓரளவுக்கு மீல் போனா மூணு மணி நேரம் ஒரு ஒரு மாதிரி டல்லாயிரம் எரிச்சலை கொடுத்துரும். அதை அது அந்த இதுக்கு ஆளாயிடக்கூடாது. அப்போ ஒரு டெம்ப்டோடைய படத்தை வச்சிருப்போம். ஒரு ரெண்டு மாசத்துக்கு ஒரு மாசத்துக்கு வந்து இந்த jananayagan சம்பந்தமான பேச்சாவே வச்சுட்டு படத்தை ஒரு இன்னும் கொஞ்சம் ஹைப் ஏற்றிட்டு அப்புறம் வருவோம். இது ஒரு மார்க்கெட்டிங் ஸ்ட்ராட்டஜி.
ஆனா சார் இது ஒரு காரணமா சொன்னாலும் படத்துல ரீமேக் படமா இருந்தாலும் அவங்க சைட்ல இருந்து அவர் அரசியலுக்கு வர போறதுக்காக சில சீன்ஸ்லாம் கொடுத்துருப்பாங்க. அதை கட் பண்ணணுன்றதுக்காக தான் இந்த ஒரு சென்சார் சீன் போகுது அப்படின்னு.
இது வரைக்கும் அந்த மாதிரி எதுவுமே அதிகாரப்பூர்வ தகவல் கிடையாது. எந்த சீனை கட் அது வந்துன்னா ஒரு வார்த்தை பயன்படுத்துகிறாரு, அப்புறம் ஒரு இராணுவத்தினுடைய ஒரு பேஜ் ஏதோ ஒன்று போட்டிருக்கிறாரு, அதெல்லாம் எடுக்க சொன்னதாக தான் தகவல். அப்புறம் ஏதோ ஒரு மத உணர்வை புண்படுத்துகிற மாதிரியான ஒரு வார்த்தை இருக்குது அப்படிங்கிறாங்க. அதெல்லாம் வந்து இன்னைக்கு பெரிய விஷயமே கிடையாது, அதெல்லாம் எடுத்துடலாம் உடனே. இப்போ ரிவைசிங் கமிட்டி போயிருக்கேன்னா ரிவைசிங் கமிட்டியில் படம் பார்க்குறாங்கன்னா லேப்டாப்பை கொண்டு போய் அங்கே வச்சு அங்கேயே உட்காந்து டெலிட் பண்ணிடலாம். அந்த காட்சி அந்த சீன்லாம் வந்து மார்க் பண்ணிக்கலாம். டெலிட் பண்ண கூட மார்க் பண்ணிட்டு வந்து எடிட் ஷூட்டில் உட்காந்துட்டு அதை வந்து ரிமூவ் பண்ணிடலாம். இப்போ அதெல்லாம் ஒரு காரணமாக இல்லைல்ல, அவங்க சொல்கிற காரணங்கள்லாம் வந்து ஸ்ட்ராங்காக இல்லையே. அப்போ இதுக்கு பின்னாடி ஒரு ரெண்டு பேரும் சேர்ந்து நடத்தக்கூடிய நாடகம் தான்.
இப்போ கோர்ட் சைட்ல இருந்து என்ன சார் சொல்றாங்க?
சென்சார் போர்டுங்கிறது ஒரு அட்டானமஸ் பாடி, தன்னாட்சி அதிகாரம் பெற்ற அமைப்பு. ஒரு ஒரு லிமிட்டுக்கு மேலே கோர்ட்டில் அவங்க தலையிட முடியாது. அதனால் வந்து என்ன செய்வாங்கன்னா எனக்கு தெரிஞ்சு சென்சார் போர்டு தரப்பையே கொஞ்சம் கன்சிடர் பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லுவாங்கன்னு நினைக்கிறேன்.
அப்போ உங்க பார்வையில pongal முடிகிற வரைக்குமே ரிலீஸ் பண்ண மாட்டாங்க.
என்னுடைய பார்வையில் அவங்களுடைய தீர்மானமே அதுதான். படத்தை வந்து தள்ளி போட்டு சோலா வரணும், ஆயிரம் தேட்டரில் போடணும், மொத்தமாக படத்தை அள்ளணும், அப்படிங்கிறதான் அவங்களுடைய பிளான்.
அப்போ அதுக்கு முன்னாடியே பொங்கலுக்கு வரப்போகுதுன்னு சொல்லாம அதுக்கப்புறமே மூணு மாசம் கழிச்சு ஒரு வேளை இது TVK டிராமான்னு நீங்க சொல்ல வரீங்கன்றது புரியுது. இருந்தாலும் இதுவும் அவங்களுக்கு ஒரு பெனிஃபிட் தானே TVK சைடு.
இல்லை, இப்போ அந்த படம் வந்து ட்ரோல் ஆகி ஒரு ஒரு பத்து நாளில் முடிஞ்சிருக்குமே. இப்போ jananayagan வச்சு ரெண்டு மாதம் பேசுவாங்களே, அரசியலோட jananayagan தான் ரெண்டு நாள் ரெண்டு ரெண்டு மாதம் பேசுவாங்களே, ஒரு குறைஞ்சபட்சம் ஒரு மாதம் பேசுவாங்களே. அப்போ அவங்களுக்கு பொலிட்டிக்கல் கெயின் தானே. பார்த்தீங்களா, விஜயை முடக்க பார்க்குறாங்க, ஒரு சிம்பத்தி கிரியேட் ஆகும்ல. ஆளுங்கட்சியும் எதிர்கட்சியும் சேர்ந்து ஒன்றிய அரசும் மாநில அரசும் சேர்ந்து விஜயை முடக்க பார்க்குறாங்க அப்படின்னு ஒரு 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 மாதம் இதை பற்றியே ஒரு போயிட்டு அவர் மேலே ஒரு சிம்பத்தி கிரியேட் ஆகும்ல. இது எல்லாமே வந்து ஒரு ஸ்ட்ராட்டஜி தான்.
அதே போல jananayagan எந்த அளவுக்கு பேசப்பட்டுச்சோ அதே போல பராசக்தியும் பேசப்பட்டுச்சு. இப்ப அந்த படத்துக்கும் சென்சார் இஷ்யூ நிறைய இருக்கு, அதுவே வருமா பத்தாம் தேதி அப்படின்ற டவுட்
அதுவும் ஒரு சந்தேகம் தான். இப்போ வரைக்கும் அந்த படத்துக்கு சொல்றதுலயே ஒரு நியாயம் இருக்கு. அந்த படம் ட்ரெய்லர் பார்த்தாலே தெரியும் இந்த படத்துக்கு எப்படி கொடுக்க போறாங்கன்னு. எடுத்தவொடனே கேட்கறாரு, டெல்லி மட்டும் தான் இந்தியாவான்னு கேட்கறாரு. அந்த ஒரு டைலாக்கே சென்சார் ஆகுமான்னு தெரியல. அப்படி இருந்தும் அவங்க ரிவைசிங் கமிட்டி போயிருக்கிறாங்க. சில சீன்ஸ்லாம் கூட எடுக்கிறதா சொல்லியிருக்காங்க. மேக்சிமம் வாங்கிடுவாங்க அப்படிங்கிற மாதிரி தான் தகவல் இருக்கு.
நீங்க சொன்ன மாதிரி இது டிவிகேவோட பிளானா இருந்தாலும் இப்படிலாம் பண்ண முடியுமா? அவங்க சென்சார் போர்ட் கிட்ட போகும்போது இவங்க சொன்னதுனால அது மாற்றப்படுமா?
பாஜகவும் டிவிகேவும் மறைமுகமான ஒரு கூட்டணியில் இருக்கிறாங்க. இப்போ நீங்கள் கேட்டால் அவங்க ஓய்ப்பிரிவு பாதுகாப்பு கொடுப்பாங்க. யாஸ்மினுக்கு ஓய்வு ஓய்ப்பிரிவு பாதுகாப்பு இருக்குது, வீட்டிலேருந்து இங்கே வரணும், பத்து போலீஸ் பாதுகாப்போட வருவீங்களா கேட்டால் கொடுப்பாங்களா?
கொடுக்க.
தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எத்தனையோ தொழிலதிபர்கள் இருக்கிறாங்க, சினிமா நடிகர்கள் இருக்கிறாங்க, யாருக்காக கொடுக்குறாங்களா? இவர் வீ இவருக்கு எது கொடுக்கணும்? வீட்டை விட்டு வெளியே வர்றதும் கிடையாது. அவர் கேட்டோடனே உடனே கொடுக்குறாங்கன்னா இங்கேருந்து மலேசியாவுக்கு சார்ட்டர்ட் ஃபிளைட் எடுத்துகிட்டு போறாரு, உடனே கிளியரன்ஸ் பண்ணி கொடுக்குறாங்கல்ல, அது எவ்வளோ பெரிய ப்ராசஸ் அது.
பாஜகவும் டிவிகேவும் மறைமுக கூட்டணினா எதனால பாஜகனாலதான் இது நடக்குதுன்னு சொல்லிட்டு பாஜக மேலேயே பழிய போடுறாங்க.
எதிர்த்தா தானே பாஜக எதிரான ஓட்டுகள் இவருக்கு வரும். இவர் பாஜகவை எதிர்த்து பாஜக இவரை முடக்குறாங்க, பாஜக இவரை வந்து முடக்க பார்க்குறாங்கன்னு இவர் செஞ்சாதான் பாஜகவுக்கு எதிரான ஓட்டு இவருக்கு வரும். தமிழ்நாட்டில் மக்களுக்கு ஒரு இவர் பக்கம் ஒரு சிம்பத்தி வரும். அப்போ அந்த ஓட்டை இவர் இங்கே பிரிக்க முடியும். இப்போ ஒரு சிம்பிளாக சொல்கிறேன், இப்போ திமுகவுக்கு எதுக்கு ஓட்டு போடுறாங்க காலகாலமானா, மதவாத எதிர்ப்பு, ஒன்றிய அரசு எதிர்ப்பு, மொழி ரீதியான பிரச்சனை, மாநில பிரச்சனை, பாஜக எதிர்ப்புங்கிறத அந்த திமுக கூட்டணி அரசியல் பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ இதை விட இவர் அதிகமாக இது இந்த விஷயத்தை கையில் எடுத்து பேசினா தான் இந்த ஓட்டு இவருக்கு கன்வே ஆகும். பட் இது வரைக்கும் அவர் அந்த விஷயத்தை பேசவே இல்லை. பிஜேபியை பேச மாட்டார், ஒன்றிய அரசை பேச மாட்டார், மத்திய அரசு கொண்டு வரக்கூடிய எந்த திட்டங்களையும் பற்றி விமர்சிக்க மாட்டார். திமுக மட்டும் தான் விமர்சனம் பண்ணுவார். அப்போ திமுக விமர்சனம் பண்ணா திமுகவுக்கு போடுறவன் எப்படி இவருக்கு போடுவான்? இந்த அரசியல் பண்ணிட்டு இருக்காரு. இப்போ பாஜக இவருக்கு ஒரு ஆப்ஷன் கொடுக்குது, எங்களை விமர்சனம் பண்ணு, நாங்கள் தான் அவனை அழிக்க பார்க்குறோன்னு பேசு, திருப்பி நாங்களும் பதிலுக்கு பேசுவோம். இப்போ நம்ம ரெண்டு பேருக்குள்ள ஒரு பிரச்சனை இருக்கிற மாதிரி காமிச்சா தான் திமுக ஓட்டு உனக்கு ஷிஃப்ட் ஆகும். இப்போ நீ இங்கே நீ வந்து அதிமுக ஓட்டு தான் பிரிச்சுட்டு இருக்க, அது எங்களுக்கு தான் பலகீனமா இருக்கு அப்படின்னு போடுற ஒரு டிராமா தான் அது.
சார், நீங்க பாஜக சொல்றீங்க, இன்னொரு பக்கம் டிவி கேக்கு காங்கிரஸோட சப்போர்ட்டும் நிறைய வந்துட்டு இருக்கு இப்ப தொடர்ந்து jananayagan படம் சார்ந்து, இதை எப்படி பாக்குறீங்க?
இல்லை, எல்லாரும் தான் பேசுறாங்க. எப்படியாவது அந்த ஓட்டு நமக்கு, அவருக்கு பின்னாடி ஒரு பெரிய கூட்டம் இருக்குது, ரசிகர் கூட்டம் இருக்குது, இவருக்கு ஆதரவாக பேசினா நமக்கு ஓட்டு கம்மியாகும் அப்படிங்கிற ஒரு கணக்கு தான். ஏன் எடப்பாடி பழனிசாமி நாற்பத்தோரு பேர் இறந்த பிறகு சட்டமன்றத்தில் பேசினார், சட்டமன்றத்தையே பேசினார்.
நான் இது வந்து பார்த்தீங்கன்னா ஆளுங்கட்சியோடைய சரிதான். எதுக்கு பேசினார்? கூட்டணிக்கு நமக்கு வருவார், இல்லை அதுக்கு மேலே ஒரு ஒரு கூட்டம் இருக்குது, அவங்க நமக்கு ஓட்டு போடுவாங்க. ஒரு அரசியல் தான். பாஜக எதுக்கு பேசிச்சு ஆதரவா? கரூர் சம்பவத்துக்கு பாஜக ஆதரவாக பேச்சு, ஓட்டு தான்.
கூட்டணி.
அப்போ காங்கிரஸ் எதுக்கு பேசுறாங்கன்னா அவருக்கு பின்னாடி ஒரு கூட்டம் இருக்குது, ரசிகர் கூட்டம், நமக்கு அது பயன்படும் அப்படிங்கிற ஒரு அரசியல் கணக்கு தான்.
இப்போ இது டிவிகேவோட ஓட்டெல்லாம் நமக்கு வரும்னு எடுக்கிற முடிவா, இல்ல நம்ம வந்து TVK கூட சேர போறோம் அப்படின்ற
TVK ஓட்டு நமக்கு வரும், பின்னாடி சேர்ந்தா சேரலாம், எல்லாம் அரசியல் கணக்கு தான்.
சரி
அது ஒருவேளை நம்ம சேர்ந்தாலும் அதுக்கு ஒரு கெயினாக இருக்கும், இல்லை சேர முடியாமல் போனால் கூட அந்த ஓட்டு நமக்கு கன்வே ஆகும். எல்லாம் ஒரு பொலிட்டிக்கல் ட்ராமா, பொலிட்டிக்கல் கெயின் தான்.
எல்லாமே சார். இன்னொரு பக்கம் அந்த ட்ரெய்லர்ல ஒரு சீன் வந்துச்சு இல்லையா, vijay ரத்தத்தை அந்த நக்குற சீன், அதுக்கு வந்து பயங்கரமா எதிர்ப்பை தெரிவிச்சிட்டு இருக்காங்க இப்ப தமிழ் மக்கள் சைட்ல.
எதிர்ப்புலாம் இல்லை, ட்ரோல் ஆகிட்டு இருக்கு. ஏதாவது திங்குன்னு வாங்கி தின்ற, அதை ஏன்டா பிடிச்சி நக்கிட்டு தின்ற அப்படின்ற மாதிரி தான் இன்னைக்கு ட்ரோல் ஆகுது. நேற்று கூட இந்த ஒருத்தர் பாரிசாலன் வீடியோ ஒன்று பார்த்தேன், ரொம்ப எனக்கு பிடிச்சிருந்தது. தம்பி அது இன்ஃபெக்ஷன் ஆயிரும், அது துருப்பிடிச்ச கத்தியாக வேற இருக்குது, அதை வெட்டிட்டு வேற வர்ற, அவனுக்கு ஏதாவது நோயாக இருந்தால் அந்த நோயை உனக்கு ஒட்டிக்கிறோம், இது இந்த பழக்கம்லாம் பழகாத, இதை பார்த்துட்டு ஒரு நண்பன் நண்பிகள் அந்த மாதிரி செய்ய ஆரம்பிச்சிருவாங்க அப்படின்னு ஒரு சமூக அக்கறையோட ஒரு வீடியோ பேசியிருந்தாப்புல. உண்மையில பார்த்துட்டு ரொம்ப சிரிச்சுக்கிட்டு இருந்தேன். அப்போ ஒரு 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 அருவருப்பான காட்சியாக இருக்குது அது பார்க்குறது. எந்த மனுஷனாவது கொலை பண்ணி அந்த கத்தியை நக்கிக்கிட்டு வருவானா, இது வந்து என்னையா சைக்கோத்தனமாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது பார்க்குறப்ப. அப்போ இதெல்லாம் வந்து அந்த பதினாறு பதினேழு வயசு பார்க்கக்கூடியவனுடைய மனநிலையை பாதிக்கக்கூடிய, சைக்காலஜிக்கலாக அது அஃபெக்ட் ஆகக்கூடிய விஷயம். அவன் அதே மாதிரி கத்தியை வச்சு அவனை குத்துன்னு நினைப்பான், அவன் அந்த ரத்தத்தை நக்கி பார்க்கணும்னு நினைப்பான். இதுவே வந்து ஒரு எனக்கு தெரிஞ்சு அது ரொம்ப ஒரு ஆபாசமான காட்சியாக தான் நான் பார்த்தேன்.
இது வந்து ஜனநாயகனுக்கு ஒரு இஷ்யூவா போயிட்டு இருக்குல்ல, படம் ரிலீஸ் ஆகுறதுல சிக்கல் அப்படின்னு போயிட்டு இருக்குல்ல, இந்த நேரம் பராசக்திக்கு இதுக்கு லக்கான ஒரு விஷயமா எடுத்துக்கலாம்.
இல்லை அதுலேயே ஒன்றும் சென்சார் வருமானு தெரியல, வந்ததுன்னா அந்த படம் சோலோவாக வருது.
அது செஞ்சு ஆனா வந்து
பராசக்தி தரப்புல வந்து என்ன பண்ணுறாங்க, டிக்கெட் விலையை கம்மி பண்ணி சொல்லி கொடுத்துருக்காங்க போல. எல்லாரும் கொண்டு போய் இந்த படத்தை சேர்த்தரணும், அடுத்த தலைமுறைக்கு தமிழ்நாட்டில் நடந்த ஒரு மிகப்பெரிய வரலாற்று சம்பவத்தை சொல்லிடணும்னு நினைக்கிறாங்க. அது அவங்களுக்கு ஒரு இந்த கிடைச்சதுன்னா எல்லா தேட்டரையும் அவங்க ரிலீஸ் பண்ணுவாங்க.
என்னன்னு பக்கம் ஜனநாயகனுக்குன்னு சில ரசிகர்கள் இருக்காங்க இல்லையா சார், விஜயோட ரசிகர்கள், அவங்கெல்லாம் என்ன சொல்றாங்கன்னா பராசக்தி வந்து வரவிட மாட்டோம், என்னோட தளபதியோட படம் வராம அந்த படம் வந்து நாங்க பேனரை கிழிச்சிருவோம், தேட்டரை உடைச்சிருவோம் அப்படிலாம்.
அது அவங்க கோவத்தில் ஒரு ஆக்ரோஷத்தில் சொல்கிறாங்க. அது சாத்தியமா? அது அது தேட்டரில் வரும்போது எத்தனை தேட்டரில் போய் கிழிக்க முடியும், எத்தனை ஷோவில் கிழிக்க முடியும்? பத்து பேர் போய் சத்தம் போட்டாலும் சரி, இது பண்ணாலும் சரி, அதெல்லாம் ஒரு கோபத்தில் சொல்கிறாங்க. நம்ம தளபதி வரலங்கிற ஒரு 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 கோபம் ஆத்திரத்தை சொல்கிறாங்க. அது சாத்தியம்லாம் கிடையாது.
சார் நம்ம இந்த படம் jananayagan மூணு மாசம் கழிச்சு வந்தா அது அவங்களோட பிளானாவே இருக்கட்டும், ஆனா அது டிவி கேக்கு எந்த அளவுக்கு பெனிஃபிட்ஸா இருக்கும்? ஏன்னா அரசியலுக்கு வர நேரத்துல இப்படிலாம் பண்றாங்க, ஏன்னா நிறைய கட்சிக்காரங்களே பேசுறாங்க, ஐயோ இந்த மாதிரிலாம் பண்ணிருக்க கூடாது அப்படிலாம் பண்ணிருக்க கூடாதுன்னு சொல்லிட்டு, எந்த அளவுக்கு பெனிஃபிட்?
அதான் பொலிட்டிக்கலாக இந்த படம் தன் மேல் உள்ள ஒரு சிம்பத்தி கிரியேட் பண்ணுங்கிறதுக்காக தான் பண்ணுது. நீங்கள் எல்லாரும் பேசுகிறாங்களா, இதுக்கு தான் பண்ணுது.
படம் ரிலீஸ் ஆகி மூணு நாளில் பெட்டியோட பெட்டியாக போயிருந்துச்சுன்னா அதை பற்றி யார் பேச போகிறாங்க? இப்போ இந்த படத்தை பற்றி, படத்துக்கு மேலே உள்ள சிம்பத்தியை பற்றி, படத்துக்கு மேலே இவர் மேலே உள்ள சிம்பத்தியை பற்றி தொடர்ந்து போதா? இதுதான் அரசியல். இதைத்தான் அவங்க வேணும்னு நினச்சாங்க, இது இது பண்ணிட்டாங்க, இதை பண்ணிட்டாங்க. படம் ரிலீஸ் ஆயிடுச்சு, மூணு நாள் ஓடிச்சு, நாலாவது நாள் படம் நல்லா இருக்கு, நல்லா நல்லா முடிஞ்சு போயிருக்கும். இப்போ இது ஒரு சிம்பத்தி கெயின் ஆகுது, படத்துக்கு மேலே அட்டென்ஷன் கிரியேட் ஆகுது. அப்போ இதுதான் அவங்க எதிர்பார்த்தாங்க, இது நடந்துருச்சு, அவ்வளோதான்.
சார் என்ன சார், என்ன jananayagan கடைசி படம், அதுவும் பொங்கலுக்கு வராங்க, ரசிகர்களுக்காக கூட இந்த ஒரு விஷயத்த மாத்திக்காங்க.
கடைசி படம் யார் சொன்னா? அவர் சொல்லியிருக்கிறார்.
ஆ சார், ஆனா அது
ஆனால் கண் ஹண்ட்ரட் பர்சன்ட் அது கடைசி படம் கிடையாது. அடுத்த படம் கண்டிப்பாக நடிப்பார் தேர்தலுக்கு பிறகு.
ஏன் சார் நீங்களே ஆடியோ லான்ச்லலாம் பார்த்துருப்பீங்க, அவர் வந்து அந்த அளவுக்கு உருகி சொன்னாரு, ஆமா இது என்னோட கடைசி.
எங்க உரி என்ன கதறினாரா, அழுகுனாரா, கதறினாரா?
சார் அழமாட்டேன், நான் அரசியலுக்கு வர்றதுனால நான் அழமாட்டேன்னு சொல்லி
அவருக்கு தெரியும் இது கடைசி படம் கிடையாது, அதனால் அழுகாமல் இருக்காரு. எந்த எமோஷனலாக இருந்தாரா, எமோஷனல் புலம்பில் இருந்தாரா, உங்களை விட்டுட்டு போகிறனே அப்படின்னு அழுதாரா? அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. அடுத்த படம் கண்டிப்பாக நடிப்பார். தேர்தல் முடிஞ்சதுக்கு பிறகு தெரியும்.
சார். என்னதான் இது ட்ராமான்னு இருந்தாலும் ஆடியோ லான்ச்ல முன்னாடியே vijay சொல்லியிருப்பாரு, என்னோட படத்துக்கும் சும்மாவே பிரச்சனை வரும், இந்த படத்துக்கும் வரும்னு சொன்னாங்க. இப்போ இதுவும் கனெக்ட் ஆகுது இல்லையா சார் இது?
ஆமாம், அது வந்து கரெக்டாக ஆகுது. அப்போ அவங்க முன்னாடியே போட்டாங்கன்னு தெரியல, பிளானு முன்னாடியே போட்டு இந்த மாதிரி ஒரு ஸ்டண்ட்டை போடுவோம் அப்படின்னு அவர் சொன்னதெல்லாம் நீங்கள் சொன்ன மாதிரி கனெக்ட் பண்ணி பார்த்தா ஏதோ நம்ம சந்தேகம் வலுவாக தான் போய்கிட்டு இருக்கு.
சார் இன்னும் த சில தகவல்லாம் வந்துச்சு, jananayagan படத்துல எம்ஜிஆர் படத்தோட சீன்லாம் வச்சிருந்தாங்க, நம்ம வீட்டு பிள்ளை படத்தோட சீன்லாம் இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. இதெல்லாம் உண்மைதான்
இல்லை, அந்த நம்ம வீட்டு பிள்ளை நான் ஆணையிட்டால் பாட்டை வந்து அவர் பாடிக்கிட்டே வருவார். அதை ஹம்முனாலுமே காப்பிரைட் வரும் அப்படிங்கிற மாதிரி ஒன்று சொல்கிறாங்க. பட் நம்ம படத்தில் என்ன இருக்குங்கிறது தெரியல. ஆளாளுக்கு ஒன்று ஒரு கதையை சொல்லிகிட்டு இருக்கிறாங்க. அதுக்காக தான் காப்பிரைட்ஸ் அடித்தாங்க, அதுக்கு தான் பெர்மிஷன் வாங்கணும், அவங்க என்ஓசி கேட்டாங்க, என்ஓசி கொடுக்கலன்னு பல தரப்பு சொல்கிறாங்க. இது எல்லாமே அங்கங்கே வரக்கூடிய செய்திகள் தான். நம்ம அஃபிஷியலாக இது வரைக்கும் சென்சார் போர்டு என்ன கொடுத்துருக்குதுங்கிறத கோர்ட்லேயுமே மறைமுகமாக தான் சொல்லியிருக்காங்க. அப்படிங்கிற அது யா எதுக்காக நாங்கள் பண்ணோங்கிறத ஒன்றும் ஓப்பனாக சொல்ல, அதை கவர்டு டாக்குமெண்ட்டாக தான் கொடுத்துருக்காங்க. அது ஓப்பன் டாக்குமெண்ட்டாக கொடுக்கல. அது கொடுத்து அது வெளியில் வந்த பிறகு தான் தெரியும். அது எல்லாமே வரக்கூடிய தகவலாக தான் இருக்குது.
சார்? தொடர்ந்து பன்னெண்டாம் தேதி vijay சிபிஐ விசாரணைக்கு வர சொல்லியிருக்காங்க. ஒரு மனுஷனை ஓரளவுக்கு கஷ்டப்படுத்தலாம், தொடர்ந்து அவரை போட்டு இது ப தேதி தேதி மாத்தி மாத்தி சிபிஐ விசாரணை நடந்துட்டு இருக்குன்னா எதனால இவ்வளோ ஒரு
ஏன் நாற்பத்தோரு பேர் இறந்து, யாரை பார்க்க வந்து நாற்பத்தோரு பேர் இறந்து போனாங்க?
பார்க்காங்க?
ஆமாம், அப்போ அவர் அன்னைக்கு கைது பண்ணியிருக்கணுமா இல்லையா? அன்னைக்கு மாநில அரசு என்ன பண்ணுச்சு? கைது பண்ணல, வழக்கில் அவர் பேரையும் சேர்க்கல. இவர் என்ன கேட்டார்? சுப்ரீம் கோர்ட்டுக்கு போனார்.
ஆனா அவர் மட்டும் காரணம் இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
இல்லை, அது விசாரணையிலே தெரியும் அவர் காரணம் இல்லையா, என்ன காரணங்கிறது. இந்த மாநில போலீஸ் விசாரிச்சா தானே, தமிழ்நாடு போலீஸ் விசாரிச்சா தானே திமுக போலீஸ்ன்னு சொல்லுவீங்க.
ம்
சிபிஐ விசாரிக்கிறதுல உங்களே உங்களை இது வரைக்கும் ஏதாவது தமிழ்நாடு போலீஸ் உங்க விசாரணை கூப்பிட்டுருக்காங்களா? இல்லை விசாரணை பண்ணுறதுக்கு அவங்க வீட்டுக்கு போயிருக்காங்களா? ஆனால் உங்களுக்கு நீங்கள் தானே கேட்டீங்க சுப்ரீம் கோர்ட்டில் போய் எஸ்ஐடி வேணும்னு. சிபிஐ வழக்கு மாற்றப்பட்டுச்சுல, சிபிஐ தான் உங்களை அவங்க கூப்பிட்றாங்க. போய் உட்காந்துட்டு வாங்க, கேட்குற கேள்வி பதில் சொல்லுங்கள். சிபிஐயில் போய் சொல்ல முடியுமா நீங்கள் எங்களை பழி வாங்காதீங்கன்னு வீடியோ போட முடியுமா?
அதான் சார், இந்த விஜயை விசாரிக்கிறதுக்கு மட்டும் எதனால இவ்வளோ கால அவகாசம் இருக்கு?
காரணம் அவசரம்னா எல்லா எல்லா விசாரணையும் முடிஞ்ச பிறகு கடைசியாக குற்றப்பத்திரிகையை வந்து ரிஜிஸ்டர் பண்ண போறாரு, சார்ஜ் ஷீட் போட போகிறாங்க. ஃபைனலாக அவருடைய வாக்குமூலத்தை வாங்கிட்டு யார் குற்றவாளிங்கிறத சேர்த்துருவாங்க. விசாரணை கட்டம் விசாரணை முடிவடையக்கூடிய கட்டத்தில் வந்துருச்சு. அப்போ ஃபைனலாக அவரை விசாரிக்கிறாங்க.
இப்போ வரைக்குமே என்ன முடிவு சார் வந்திருக்கு சிபிஐ பொறுத்த வரைக்கும்?
சிபிஐயில் அவர்களுக்கு பாதகமான சூழ்நிலை தான் இருக்குன்ற மாதிரி சொல்கிறாங்க. ஏன்னா வந்து விசாரணை விதத்தில் போலீஸ் தரப்பு சொன்னதையும் மீறி உள்ளே போயிருக்கீங்க, கூட்டத்துக்குள்ளே கார் ஓட்டியிருக்கீங்க, தாமதமாக வந்திருக்கீங்க, எந்த அடிப்படை வசதியும் செஞ்சு கொடுக்கல, இதெல்லாம் ஒரு குற்றச்சாட்டாக அவங்க மேலே வைக்குது வைக்கப்படுது.
சார், இதுக்கெல்லாம் ஒரு காரணமாவே காலம் அவகாசம், நேரம் அவகாசம் இதெல்லாம் தாண்டி அவர் கரெக்ட் டைமுக்கு தான் வந்திருக்காரு, கரெக்டாக தான் பண்ணியிருக்காங்கன்றதும் ஒரு பேச்சா இருக்கு.
எங்க யார் நீங்கள் நீங்கள் பார்த்துட்டு தான் இருந்தீங்க டிவி ஏழு மணி நேரம் லேட்டாக தானே வந்தார்.
பார்த்து
இதில் எங்கே இது மறைமுகமாக எல்லாமே ஓப்பனாக இருக்கே, யாரும் மறைமுகமாக மறைச்செல்லாம் செய்ய முடியாது. அன்றைக்கி அன்றைக்கி கிட்டத்தட்ட நூற்றுக்கணக்கான கேமரா அன்றைக்கி லைவ் ரிலே பண்ணிட்டு இருக்கிறாங்க. அவர் வர்றதை ஃபாலோ பண்ணிட்டு இருக்கிறாங்க, அவர் தாமதமாக வர்றதை பார்த்துட்டு இருக்கோம். கரூரில் நடக்கிறது நம்ம இங்கே உட்காந்து பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். இதில் எதுவுமே மூடி மறைக்கக்கூடிய விஷயமே கிடையாது. இப்போ தவறு என்ன யார் மேலே இருக்குங்கிறது கண் கூட தெரியுது.
அப்போ டிவி கேக்கு எல்லா விதமாகவும் சப்போர்ட் அதிகமாக இருக்குன்னு சொல்ல வரீங்க.
எதுக்கு சப்போர்ட்டாக இருக்குது?
இப்போ கரூர் இஷ்யூலையும் அவர் வந்து கைது பண்ணாதது, விசாரிக்காதது, இப்போ படம் வராதது பொறுத்த
இல்லை, கரூர் விஷயத்தை பொறுத்த வரைக்கும் சிபிஐ விசாரணை கேட்டிருக்காங்க. அங்கே போன பிறகு தான் தெரியும் அதுக்கு அவர் பேரை சேர்க்குறாங்களா இல்லையாங்கிறது. இப்போ நெருக்கடிங்கிறத பார்க்குறப்ப இப்போ அந்த சம்பவத்தில் அவர் பேரை சேர்ப்பாங்களா, அவருடைய பேரும் அதில் வருமாங்கிறது விசாரணைக்கு பிறகு தான் தெரிய வரும்.
TVK சம்மந்தப்பட்ட நிறைய விஷயங்களை பகிர்ந்ததுக்கு நன்றி.